ஹமாஸ் தலைவர்களின் தலையை துண்டிப்போம் Israel சபதம். பாலஸ்தீனியர்களை சுற்றி வளைத்த இஸ்ரேலிய படைகள் பாலஸ்தீனிய கைதிகள் சங்கம் தெரிவிப்பு. அகதிகள் முகாம் மீது Israel தாக்குதல், சீர்குலைந்த இணைய அணுகல். சர்வதேச மருத்துவ படைகளின் வாகனத்தில் கொள்ளை, இஸ்ரேலின் இரக்கமற்ற வேட்டை. ஷேக் ஹசீனாவிடம் விசாரணை, இந்தியாவிற்கு வங்கதேச அரசு விடுத்த கோரிக்கை. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி வைத்தியசாலையில் அனுமதி. Israel பாதுகாப்புத்துறை அமைச்சர் Israel காட்ஸ் ஜூலை மாதம் ஈரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் கனியேவை Israel கொன்றதை முதன்முறையாக பகிரங்கமாக ஒப்புக்கொண்டுள்ளார். தொடர்ந்து அவர் கருத்து தெரிவிக்கையில், நாங்கள் ஹமாஸை தோற்கடித்து விட்டோம், கிஸ்புல்லாவை தோற்கடித்தோம், ஈரானின் பாதுகாப்பு அமைப்புகளை கண்மூடித்தனமாக அழித்துவிட்டோம், மேலும் சிரியாவில் அசாத் ஆட்சியை வீழ்த்திவிட்டோம், தீமை நச்சுக்கு கடுமையான தாக்குதலை நடத்தியுள்ளோம். Israel அவர்களின் மூலோபாய உள்கட்டமைப்பை சேதப்படுத்தும், நாங்கள் அவர்களின் தலைவர்களின் தலையை துண்டிப்போம் என்று தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கடந்த திங்களன்று அல்பவார் முகாமில் நூறுக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்களை இஸ்ரேலிய படைகள் சுற்றி வளைத்து விசாரணை நடத்தியதாக பாலஸ்தீனிய கைதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் ஏழாம் தேதி முதல் மேற்கு கரை நகரமான கெப்ரோனுக்கு அருகில் அமைந்துள்ள இந்த முகாமில் இஸ்ரேலிய ராணுவத்தின் மிகப்பெரிய நடவடிக்கை இதுவாகும். மேலும் டஜன் கணக்கான மக்கள் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதை காட்டுகிறது என்று பாலஸ்தீனிய கைதிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் யுஎன்னின் மனிதாபிமான அமைப்பின் தலைவரான டாம் பிளேட்சர் காசா மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் வன்முறையின் சுழற்சியை உடைக்க மற்றும் மனிதாபிமான சட்டத்தை பாதுகாக்க அரசாங்கங்களை வலியுறுத்தியுள்ளார். ஜோர்டான், சிரியா மற்றும் லெபனான் ஆகிய நாடுகளுக்கு சென்று ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீன பிரதேசத்தில் பணிபுரிபவர்கள் உட்பட உதவிக்குழுக்களை சந்தித்த பின்னர் ஐநா அதிகாரி இந்த கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். காசாவில் இஸ்ரேலின் வன்முறையின் தொடர்ச்சியான தீவிரத்தை அவர் கண்டித்துள்ளார். அந்த பகுதியில் பொதுமக்களுக்கு எங்கும் பாதுகாப்பு இல்லை. பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் குடிமக்களின் உள்கட்டமைப்புகள் இடிந்து விழுந்தன. மனிதாபிமான ஆதரவை வழங்குவதற்கு கடினமான இடங்களை நாங்கள் கையாள்கின்றோம். ஆனால் காசா தற்போது மிகவும் ஆபத்தானது. ஒரு வருடத்தில் பதிவு செய்யப்பட்டவர்களை விட அதிகமான மனிதாபிமானிகள் கொல்லப்பட்டுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் விளைவாக பாரிய மனிதாபிமான தேவைகள் இருந்த போதிலும் அவசரமாக தேவைப்படும் உதவியின் ஒரு பகுதியை கூட வழங்குவது கிட்டத்தட்ட சாத்தியமற்றதாகிவிட்டது. இஸ்ரேலிய அதிகாரிகள் எங்களுக்கு அர்த்தமுள்ள அணுகலை தொடர்ந்து மறுக்கின்றார்கள். அக்டோபர் ஆறு முதல் வடக்கு காசாவை அணுகுவதற்கான நூறுக்கும் மேற்பட்ட கோரிக்கைகள் நிராகரிக்கப்பட்டன. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவதையும் உள்ளூர் கும்பல்களால் எங்களின் பொருட்களை திட்டமிட்டு ஆயுதமேந்தி கொள்ளையடிப்பதையும் நாங்கள் இப்போது பார்க்கின்றோம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் உள்ள அகதிகள் முகாமின் மீது இஸ்ரேலிய தாக்குதல்கள் நடைபெற்று வருகின்றன என வபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. பள்ளிகள், கடைகள், வீடுகள், ஒரு மசூதி மற்றும் நீர்வலையமைப்பு உட்பட முகாம் முழுவதிலும் உள்ள உள்கட்டமைப்புகளையும் இஸ்ரேலிய புல்டோசர்கள் அழித்ததாகவும் இஸ்ரேலிய தாக்குதல்கள் மின் தடையை ஏற்படுத்திய நிலையில் இணைய அணுகலையும் சீர்குலைத்துள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த நிலையில் நெசாட் என்று அழைக்கப்படும் இஸ்ரேலிய பாராளுமன்றம் நாட்டின் அவசர கால நிலையை அடுத்த ஆண்டு டிசம்பர் பதினாறு வரை நீடிக்க வாக்களித்துள்ளது. இந்த நிலையில் இருபத்தி ஒன்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் தீர்மானத்திற்கு ஆதரவாகவும் ஏழு பேர் எதிராகவும் வாக்களித்ததாக டைம்ஸ் ஆப் Israel தெரிவித்துள்ளது. நாட்டின் பாதுகாப்பு அமைச்சரவையின் பரிந்துரையின் பேரில் இந்த தீர்மானம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. காசாவில் பாலஸ்தீனியர்களை பட்டினி போடுவது இஸ்ரேலின் தந்திரம் என ஆக்ஸ்பாம் இன்டர்நேஷனல் அறிக்கை விவரித்துள்ளது. கடந்த இரண்டரை மாதங்களில் முப்பத்தி நான்கு ட்ரக்குகள் உணவு மற்றும் தண்ணீரை வடக்கு காசாவிற்குள் நுழைய Israel அனுமதி வழங்கியது. இஸ்ரேலிய ராணுவத்தின் தாமதங்களால் பட்டினியால் வாடும் பாலஸ்தீனிய குடிமக்களுக்கு உதவிகளை விநியோகிக்க முடிந்தது என்று குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் சர்வதேச மருத்துவ படைகள் வாகன தொடரணியில் கொண்டு சென்ற நூற்றி ஐம்பது தட்டுகளில் நூற்றி பதினோரு தட்டுகள் கொள்ளையடிக்கப்பட்டன. அதே நேரத்தில் முப்பத்தி ஒன்பது தடையின்றி இலக்கை அடைந்தன என்று அறிக்கையில் தெரிவித்துள்ளது. அமெரிக்க நீதித்துறையை வழிநடத்த ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்டு ட்ரம்பின் வேட்பாளராக இருந்தவர் மாட் கேட்ஸ். இவர் பதவியில் இருந்தபோதே மாநில சட்டங்களை மீறியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அமெரிக்க கவுஸ் நெறிமுறை குழுவின் அறிக்கை இந்த விடயங்களை பகிரங்கப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அமெரிக்காவின் அட்டர்னி ஜெனரலாக பரிந்துரைக்கப்பட்டுள்ள மாட் கேட்ஸ் மீது போதைப்பொருள் மற்றும் பதினெட்டு வயது நிரம்பாத பெண்ணோடு தவறான முறையில் நடந்து கொண்டமை போன்ற குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மாட்கேஸ் இந்த குற்றச்சாட்டுகளை மறுத்துள்ளதோடு தன்னை விசாரித்த நபர்கள் தன் மீது ஒருவித வெறுப்பை கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். பதினேழு வயது பெண்ணுடன் தவறான முறையில் ஈடுபட்டமைக்காக பணம் செலுத்திய குற்றச்சாட்டு அவர் மீது விசாரணை நடத்தப்பட்ட போது அவை பதிவு செய்யப்படவில்லை. இந்த நிலையில் இவ்வாறான குற்ற செயல்களை புரிவதற்காக அவர் தொன்னூறாயிரம் அமெரிக்க டாலர்களை செலவழித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவை திருப்பி அனுப்ப இந்தியாவிற்கு வங்கதேச அரசு வாய்மொழியாக கோரிக்கை ஒன்றை அனுப்பியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் பொருளாதார நிபுணர் muhammad yunus தலைமையில் அமைந்துள்ள இடைக்கால அரசு ஷேக் ஹசீனாவை மீட்டு விசாரிக்க திட்டமிட்டுள்ள நிலையில் குறித்த கோரிக்கை விடப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் கடந்த ஆகஸ்ட் மாதம் பிரதமர் ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து பிரதமர் பதவியை ராஜினாமா செய்த sheikh hasina இந்தியாவில் தஞ்சமடைந்தார். அவர் இருக்கும் இடம் ரகசியமாக வைக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே muhammad yunus தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டுள்ளது. போராட்டத்தின் போது நடைபெற்ற கொலைக்கு sheikh hasina தான் காரணம் என வழக்கு பதிவு செய்யப்பட்டு விசாரணை நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் ஷேக் ஹசீனாவிடம் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தொடருந்தில் நித்திரையிலிருந்த இளம்பெண்ணை தீ வைத்து எரித்துக் கொன்ற நபர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்திலிருந்து புரூக்ளின் நகரம் நோக்கி தொடருந்தில் சென்று கொண்டிருந்த பெண்ணின் ஆடையில் தீ வைத்ததில் உடல் முழுவதும் தீப்பற்றியதால் இளம்பெண் சத்தமிட்டுள்ளார். அந்த இளம்பெண் இறக்கும் வரை தீ வைத்து எரித்த நபர் அங்கு நின்று ரசித்துக் கொண்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனையடுத்து அவ்விடத்திற்கு விரைந்து சென்று காவல்துறையினர் அந்த நபரை கைது செய்துள்ள நிலையில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர்.
நாளை மறுதினம் மெல்போர்னில் இந்திய மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான நான்காவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி ஆரம்பமாக உள்ளது. மேலும் தெரிய வருகையில் இதுவரை இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே மூன்று டெஸ்ட் கிரிக்கெட் போட்டிகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இரு அணிகளும் தலா ஒவ்வொரு வெற்றிகளை பெற்றுள்ளன. மேலும் ஒரு போட்டி சமநிலையில் நிறைவடைந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஏஞ்சல் ஜுரேனா இதுகுறித்து டுவிட்டர் பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் தெரிய வருகையில் பில் கிளின்டன் திங்கட்கிழமை மாலை வாஷிங்டனில் உள்ள ஜார்ஜ் டவுன் பல்கலைக்கழக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் தற்போது பில் கிளின்டன் நல்ல மனநிலையில் இருக்கின்றார். அவருக்கு வழங்கப்படும் சிறந்த கவனிப்பு குறித்து பாராட்டுகளை தெரிவித்துள்ளதாக ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஏஞ்சல் ஜுரேனா தனது டுவிட்டர் பதிவில் தெரிவித்துள்ளார். மேலும் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி பில் கிளின்டன் வாஷிங்டனில் உள்ள ஜோர்டவுன் பல்கலைக்கழக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் தற்போது அவர் சுகமடைந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார். விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த வேளை பயணிகளின் இருக்கைக்கு அடியில் திடீரென தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியுள்ள நிலையில் பயணிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் தெரிய வருகையில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடிய சந்தர்ப்பம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. குறித்த விமானம் கடந்த டிசம்பர் ஏழாம் தேதி பயணிகளுடன் டல்லாஸில் இருந்து மினியாபோலிஸை நோக்கி பயணித்துள்ளது. இந்த நிலையில் விமான பணிப்பெண் ஆய்வு செய்தபோது விமானத்தில் உள்ள ஒரு கழிவறையிலிருந்து தண்ணீர் கசிவு ஏற்பட்டுள்ளமை தெரியவந்துள்ளது. இதன்போது இந்த சம்பவத்தால் பயணிகள் தங்கள் கால்களை மேலே தூக்கி கீழே இருந்து தங்களது பொருட்களை அப்புறப்படுத்தி பயணம் செய்துள்ளனர். இந்த நிலையில் இது தொடர்பான காணொலி இணையதளத்தில் வைரலாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மேலும் குறித்த சம்பவத்தினால் மக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளதோடு நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது திடீரென தண்ணீர் பெருக்கெடுத்தது எப்படி என்றும் விமானத்தின் கழிவறையிலிருந்து தண்ணீர் கசிவு ஏற்பட்டுள்ளமை ஒரு அலட்சியமான நடவடிக்கை என்றும் பலரும் விமர்சனம் செய்துள்ளனர். மேலும் இவ்வாறான செயற்பாடுகள் பயணிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.